வணக்கம் விவசாயிகளே, இது நம்ம புது விவசாய உலக சேனல் விவசாயிகளே. இன்றைக்கி நம்ம பார்த்தோன்னா நம்ம நெல் வயலில் பூச்சி தொல்லைகள் இருக்குது. அதுக்கு வந்து நம்ம இது வரைக்கும் கெமிக்கல் வகையில் நம்ம பார்த்துட்ருந்தோம். என்னென்ன மருந்து அடிக்கலாம், அதை எப்படி நம்ம நெல் வயல்லேருந்து அழிக்கலாம் அப்படின்றத பார்த்துட்ருந்தோம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன ஒரு ட்ரைக்கோட்ரம்மா அந்த ஒரு மஞ்சள் அட்டை, அதை வச்சு நம்ம பூச்சிகளை எப்படி கண்ட்ரோல் பண்ணுறோம் அப்படின்றத இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம் இந்த வீடியோவில். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாம் விவசாயிகளே, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத விவசாயிகள் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. இன்றைக்கி பார்த்திங்கன்னா பூச்சிகளோட தொல்லையை வந்து இயற்கை முறையில் எப்படி கட்டுப்படுத்துறது அப்படின்றது தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதுக்கு அதிகப்படியான செலவு கிடையாது. ஒரு ஏக்கருக்கு ஒரு நூறுரூவா செலவு பண்ணால் போதும். இது வந்து ட்ரைக்கோட்ராமா இப்படின்றது ஒரு பூச்சிகளோட முட்டைகள் தான் விவசாயிகளே. இதில் வந்து ஒன் சிசி டூ சிசின்னு இருக்குது. ஒன் சிசின்னா ஒரு பதினெட்டாயிரம் முட்டைகள் இருக்கும் அந்த அட்டையில், மஞ்சள் அட்டையில். அந்த அட்டையில் இருக்க ட்ரைக்கோகிராமான்றது ஒரு நன்மை செய்யும் பூச்சிகளோட முட்டை விவசாயிகளே. இதை நம்ம என்ன செய்யணும், அந்த அட்டைகளை கடையிலேருந்து வாங்கி சிறு சிறு துண்டுகளாக நறுக்கி நம்ம வயலில் அங்கங்கே சுற்றி நம்ம வயலில் அப்படியே அந்த இலையில நம்ம ஸ்டாப்லர் பின் போட்டோம் இல்லை இலைகளை வச்சு கட்டிட்டாவில் போதும். இந்த இது இந்த பூச்சி வந்து பார்த்திங்கன்னா குளவி இனத்தை சேர்ந்த ஒரு பூச்சி ஆகுங்க. இது ஒரு நன்மை செய்யும் பூச்சிங்க. இது எப்போ கட்டணும்னு பார்த்தீங்கன்னா நம்ம நடு நட்டால் ஒரு முப்பத்தஞ்சிலேருந்து நாற்பதாம் நாள் ஒரு டைமு. அந்த நேரத்தில் தான் பார்த்திங்கன்னா இந்த இலை சுருட்டு புழு, அதே மாதிரி இலை குருத்து புழு புழுவோட எல்லாம் முட்டை நம்ம வயலில் வந்து விடும். அப்போ இந்த பூச்சிகள் என்ன செய்யும், அந்த நன்மை செய்யும் பூச்சி நம்ம கொண்டு போய் வயலில் கட்டிட்டா இது பொறித்து அந்த முட்டைகளில் கொண்டு போயிட்டு இதை உணவாக எடுத்துக்கிட்டு இதனோட முட்டையை அதில் செலுத்தி இதனோட முட்டையை இனப்பெருக்கம் செய்யுங்க. இது வந்து என்ன செய்யும்னா தீமை செய்யும் பூச்சிகளை எல்லாத்தையுமே, புழு பூச்சி முட்டைகள் எல்லாத்தையுமே இது உணவாக எடுத்து சாப்பிட்டு தீமை செய்யும் பூச்சிகளை வயல்லேருந்து சுத்தமாக அடியோடு அழிச்சிடுங்க. அதனால் இதை மொத்தம் ஒரு மூணு முறையில் நம்ம கட்டணும். முப்பத்தஞ்சு டு ஒரு நாற்பது நாளுக்குள்ளே ஒரு நடை கட்டணும். அப்புறம் அதேமாரி பார்த்திங்கன்னா அறுபது நாள்லேருந்து அறுபத்தஞ்சு நாள் ஒரு டைம் இதை வாங்கி நீங்கள் கட்டணும். அதேமாரி இந்த பூ வரும் சமயத்தில் ஒரு டைம், ஏன்னா இப்போ தான் பூச்சிகளோட தொல்லைகள் வந்து அதிகமாக இருக்கும். இதை கட்டுறது மூலம் பூச்சிகளை வந்து முழுமையாக நம்ம கட்டுப்படுத்திடலாம் விவசாயிகளே. இது வந்து பார்த்திங்கன்னா ஒருங்கிணைந்த வேளாண்மை ஆஃபீஸ்லேயும் உங்கள் அக்ரி ஆஃபீஸ் அருகாமையில் இருக்க அக்ரி ஆஃபீஸ்லேயும் இப்போ ப்ரைவேட்லேயும் இதை வந்து வச்சு விற்கிறாங்க. இதனோட அட்டையோட விலைன்னு பார்த்திங்கன்னா ஒரு நூறுரூவா தான் வரும். இதை வாங்கி நன்மை செய்யும் பூச்சிகளை நமது வயலில் வந்து நீங்கள் பயன்படுத்தி தீமை செய்யும் பூச்சிகளை அழிக்கணுன்ற நோக்கத்தில் தான் இந்த வீடியோ போட்டேன். அதேமாதிரி இந்த அட்டையை நம்ம கொண்டு போயிட்டு வயலில் நம்ம வைக்கிறோன்னா நம்ம வந்து ஒரு ஏழு நாளைக்கு மருந்துகள் அடிக்கக்கூடாது. ஏன்னா இந்த பூச்சிகள் நன்மை செய்யும் பூச்சிகள் வந்து இனப்பெருக்கம் செஞ்சு இது வாழ்நாள் வந்து ஒரு ஏழு நாள், அந்த ஏழு நாளில் அந்த தீமை செய்யும் பூச்சிகளை வந்து அழிக்கும். நீங்கள் ஒரு வேளை நீங்கள் மருந்து ஸ்ப்ரே பண்ணிங்கன்னா இந்த பூச்சிகளும் சேர்த்து அழிக்கப்பட்டுரும். அதனால் இந்த அட்டைகள் வைக்கிறதுக்கு ஒரு ஏழு நாள் வரைக்கும் மருந்து அடிக்கக்கூடாது. இந்த அட்டை வைக்கிறதுக்கு முன்னாடியும் ஒரு மூணு நாலு நாளுக்கு முன்னாடியும் மருந்துகள் அடிக்கக்கூடாது. சரி விவசாயிகளே, நான் சொன்ன தகவல் உங்களுக்கு போதுமானதாக இருக்கும்னு நினைக்கிறேன். மேலும் இந்த வீடியோ பற்றி கருத்துக்கள் சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி விவசாயிகளே.